ஏன் பாப்பா பூரி நல்லா இருக்குதா டேஸ்ட்டாக?
கோதுமை மாவுல நாங்களே அரைச்சு எங்க பெரியம்மா சுத்தம் பண்ணி அரைச்சு கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து சுட்ட ஒரு சில டைம் வந்து நல்லா வராது. ஆனால் இந்த டைம் சாஃப்டா வந்திருக்குது, ஆசீர்வாத் மாதிரி. ஏமா?
ஆமாங்க, இது வந்து இந்த தடவை முதல்லயே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா நைஸாக நைஸாங்கிற எண்ணெய் ஊற்றி நல்லா உப்பு அளவாக போட்டு நல்லா பிசைஞ்சு தட்டி மூடி வச்சுருந்தோம்.
இங்க ஒயிட் குருமா வச்ச இந்த ராஜ்மா அப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு செம்ம டேஸ்டா இருக்குது.
இது மாதிரி கடையில் ஆனால் இந்த ராஜ்மாலாம் போடுறதில்ல.
இது சப்பாத்திக்கு செமையா இருக்கு. இருந்தாலும் பூரிக்குமே நல்லா இருக்குது. உருளைக்கிழங்கு இல்லாம நல்லா இருக்குது. ஏமா?
உருளைக்கிழங்கு குருமா தான் எப்போதுமே நாங்கள் வச்சிட்ருப்போங்க பூரிக்கு. இன்றைக்கி வித்தியாசமாக வச்சுருக்குறோம்.
இதுவும் சூப்பரா இருக்குது. உருளைக்கிழங்கு போட்டு இன்னும் சூப்பரா இருந்திருக்கு.
அப்போதைக்கு பிசைஞ்சு பிசைஞ்சு சுடுறது கூட அப்படி சாப்பிட்டு இல்லைங்களோ. ஊற வச்சுருந்து மாவை வெகு நேரம் நல்லா தட்டு தட்டுன்னு தட்டிங்க.
ஆமாங்க.
பிசைஞ்சங்காட்டி சூப்பராக இருக்குதுங்க, அப்படியே பஞ்சு மாதிரி.
இன்னைக்கு வந்து பூரியுமே ஒயிட் குருமாவும் எங்க
பூரி சுட்டு ரொம்ப நாள் இருக்கும்ல பூரி, எந்த காலத்தில் சுட்டுதோ நாம.
சொல்லவே வேண்டாம். எனக்கு அந்த பிசையிறது உருட்டுறது இதெல்லாம் பிடிக்க பிடிக்காது. ஃபர்ஸ்டெல்லாம் எங்கள் அம்மா உருட்டி பிசைஞ்சு இருக்கறனால போட்டு மட்டும் எடுத்துட்டு இருப்பேன், குழம்பு வச்சிருவேன். இப்போ ஆடு மேய்க்க போயிட்டு வந்து டயர்டாக இருக்கிறனால நான் செய்யறதில்லை. உங்கள் அப்பா இருந்தால் செய்வா. இப்போ உங்கள் அப்பா பிஸியாக இருக்கிறனால.
ஆமாங்க, அது கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. எல்லா ஒர்க்கும் ஒருத்தரே செஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், நாங்கள் இன்னும் எக்கச்சக்கமாக சுட்டு வச்சிருவோம். அடுத்த நாள் ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படி அளவில்லாமல் சுட்டு வச்சதுனால டயர்டாயிரு. இன்னைக்கு வந்து அளவாக சுட்டு வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜ் இருக்குதுல்ல, மீதி மாவு எடுத்து வச்சிட்டேன். காலையில் சப்பாத்தி விட்டுருவோம்.
நிறைய பூரிங்க காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு போசி வழியாக கிடக்கு.
அப்போ எப்பயாவது தானே செய்வோம். அதனால அதிகமாக செஞ்சு வச்சுட்டா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு இருப்பாங்கன்னு செஞ்சு வச்சிடுறது.
ஆமாங்க, நல்லா அதுவும் வந்து காலையில் ஒவ்வொரு பூரியெல்லாம் அப்படியே மொறு மொறுன்னு அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது.
எடுத்துக்கொன்னு அந்த கையில் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோ, எடுத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து போட்டு சாப்பிடு.
குடு குழம்பு ஊத்துறேன்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி இரவு டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி எப்போதுமே எடுத்து கீழே எதை இந்த சின்ன குழந்தைய கொட்டுறாங்க சொன்னால் புரிஞ்சுக்கிறதே இல்லைங்க.
இங்க பாருங்க, காய்கறி இப்படி ஒதுக்கி ஒதுக்கி வச்சா அதை வச்சு உள்ள வச்சு சாப்பிடுன்னு சொன்னேன். உள்ள வச்சு சாப்பிடு, நல்லா இருக்கும்.
என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அது எக்கட்டை போட்டோம்னா அதில் என்ன சத்து இருக்குது நம்மளுக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வீட்டில் பூரி ஒயிட் குருமா இது எங்கள் வீட்டு ஸ்பெஷல்.
ஆமாங்க நண்பர்களே, அது ரொம்ப நாளைக்கு அப்புறங்க. அது 2-3 கிலோ கோதுமையெல்லாம் வேஸ்ட்டாக ஆகி போச்சுங்க. செல்லு பிடிச்சி எல்லாம் அரிச்சுங்க. அது ஒன்றுக்குமில்ல, அதே 2-3 கிலோ வேஸ்ட் ஆகி போச்சுங்க. ஏதோ எங்கள் அக்காட்ட கொண்டு போய் கொடுத்ததுனால எங்கள் அக்கா பத்திரமா காய போட்டுங்க. ஏதோ உருப்படியாக கொஞ்சம் நல்லதையெல்லாம் பார்த்து காய போட்டு அரைச்சி எங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ.
இல்லைன்னு இதுவும் வேஸ்ட்டாகிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் கடையில் தான் போய் 20 ரூபா 50 ரூபா போட்டு பூரி மாவு வாங்குவோம்.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம். வாங்க நண்பர்களே.
உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ போடவே இல்லையேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். இரவு சாப்பாடு என்னன்னு சொல்லிடலான்னு.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. பூரியும் சுவையான குருமாவும் நல்லா இருக்குது. எனக்கும் பிடிச்சிச்சு. இந்த வித்தியாசமாக இன்றைக்கி குழம்பு எங்கள் பாப்பா வச்சுருக்குது. எப்போதுமே அந்த உருளைக்கிழங்கவே சாப்பிட்ருப்போம்.
அப்போ வந்து அந்த செயற்கை கால் வீடியோ வந்து நேற்று போட்டிருந்தேன். ஒரு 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 அண்ணாவது அது கண்டுபிடிச்சிட்டேன். சங்கீதா சிஸ்டர் சொன்னாங்க, ஒரு சிஸ்டர் வந்து ஃப்ரீயாகவே வாங்கி தராங்களாமா, காசு கட்ட தேவையில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. உதவி எப்படியோ கிடைச்சிருச்சு, சங்கீதா சிஸ்டர் மூலியமா கிடைக்குது. அது
ஆமாங்க நண்பர்களே,
நிறைவேறிச்சுன்னா அதுவும் உங்களுக்கு வீடியோ வரும். ஓகேங்களா? ஏன்னா நீங்களும் பகிர்ந்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படி கஷ்டத்துல இருந்தா நீங்களும் சொல்லலாம்ல, அதனால தான் சொல்றேன். நாளைக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஓகே,
உண்மையாலுமே இந்த மாதிரி ஹேண்டிகேப்டுக்கெல்லாம் கொஞ்சம் கை கொடுத்து உதவுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளால் முடிஞ்சதை மட்டும் செய்யுங்க, முடியாத விட்டுருங்க.
ஆமாம், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அந்த மாதிரி உதவி செஞ்ச நல்ல உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமாம், இப்படி ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம பகிரும் போது அவங்கெல்லாம் சொல்லும் போது ஐயோ இப்படியெல்லாம் இருக்கிறாங்களானே தெரியுது.
வணக்கம்.
நல்லதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்
இப்போ நியூஸ் எடுத்தா இந்த கெட்டதே தான் வருது, நல்லதா ஏதாவது வருதா?
ஆமாங்க நண்பர்களே, பாத்திரம் மறிஞ்சு பிச்சை போடணும்னு இருக்கிறவங்களே எனக்கு இல்லை இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தப்பு. உண்மையாலுமே இல்லாதவங்க பாதிக்கப்படுவாங்க அதனால்.
பாய்.
வணக்கம்.